அன்பிற்கினிய KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்று rahu ketu peyarchi நடைபெற இருக்கின்றது. இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்களுக்கு இந்த பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. இதுவரை மீன ராசியில் பூரட்டாதி நாலாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் கும்ப ராசியில் பூரட்டாதி மூணாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். கேது பகவானை பொறுத்தவரை இதுவரை கன்னி ராசியில் சஞ்சாரம் செஞ்சிருந்தார். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்றாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். பொதுவாக அசுப கிரகங்களான ராகு கேதுவோட பலன்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. எப்படி குரு பலன் குரு பயிற்சி பலன்களை எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சி பலன்களையும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நமக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு, வேக வேகமாக வளரணும், திடீர்னு நம்ம பணக்காரன் ஆயிடணும். படிப்படியாக முன்னேறுவது பலருக்கும் பிடிக்காது. இந்த சினிமாலாம் காட்டுவாங்களே, ஒரு வருஷத்தில் அப்படியே திடீர் பணக்காரனாகிற மாதிரி நம்ம திடீர்னு பணக்காரனாகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அந்த விஷயத்தை ரொம்ப கனக்கச்சிதமாக செய்யக்கூடியவர் ராகு பகவான். ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்லணும். ஏன்னா ராகு கொடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா ராகு கெடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ராகு கேது பலன்கள் யாராலுமே தடுக்க முடியாத ஒரு விஷயந்தான். ராகு அப்படின்னா அது பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ராகு பகவான் சனி பலனை தரக்கூடியவர், சனியை போன்ற பலனை தரக்கூடியவர். ராகு கேது ரெண்டுமே எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசிக்குரிய அதிபதியின் பலனை தருவார்கள், இருக்கிற இடத்தின் பலனை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
சுயபலன் இல்லை அப்படின்னாலும் ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது அப்படிங்கிறவங்க அந்த ராகு கேதுவோட பலாபலன்களை பார்க்குறப்போ மிக அற்புதமான வீரியமான பலன்களை தர இருக்கின்றார்கள். ராகு வந்து ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர். அதே நேரத்தில் கேது பகவான் ஒரு குறுகலான, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை மிக மிக மென்மையாக அதே நேரத்தில் நுட்பமாக செய்து முடிக்கின்றவர். ராகுவும் கேதுவும் ஒன்றுக்கொன்று சமசப்தமமாக இருக்கிறதுனாலையோ என்னையோ தெரியல, பலாபலன்களிலும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டதாக இருக்கும். ராகு அப்படிங்கிறது ஒரு அலி கிரகம், தந்தையாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது. அதே நேரத்தில் கேதுவானவர் தாயாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே தங்களுடைய காரகத்துவத்தை இந்த காலகட்டத்தில் செய்ய இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லணும்னா ராகு இப்போ பிரம்மாண்டம்னு பார்த்தோம். ராகு ஒரு வேலை விஷயத்தில் மிக அற்புதமான பலனை தரக்கூடியவர். ராகு கேது ரெண்டுமே மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அற்புதமான பலன்களையும் அதே நேரத்தில் பத்தாவது வீட்டில் ஓரளவுக்கு நன்மையான பலன்களையும் தரவல்லவர். ரெண்டுமே ராகு கேது ரெண்டுமே பகைவர்களை வெல்லக்கூடியவர்கள். ராகு ஒரு விஷயத்தை எடுத்தார்னா அந்த விஷயத்தை மிக அற்புதமாக அதே நேரத்தில் நம்ம நினச்சே பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர். ஒருத்தர் வாழ்க்கையில் வெகு வேகமாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணி ராகுவாக தான் இருக்கும். என்ன ஒரு விஷயம், அது நேர்மையான அளவில் முன்னேற்றமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ராகுன்னா அரசாங்கம் மூலமாக ஆதாயத்தை தருகின்ற ஒரு கிரகமாக பார்க்கப்படுகின்றது. அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, புகழ் போன்ற விஷயங்களை பெறுபவராக ராகு பகவான் இருப்பார். ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் கேது பகவானை எடுத்துக்கொண்டால் ஆன்மீகம், மத ரீதியான விஷயங்களில் முன்னேற்றத்தை தருவார். ராகு வந்து அந்நிய மொழி, வெளிநாடு போன்ற விஷயங்களில் மிகுந்த உதவிகரமாக இருப்பார். அதே நேரத்தில் வெளிநாடில் சென்று வருகின்ற வாய்ப்பு, அதே நேரத்தில் வேறு மொழிகளை கற்கின்ற ஒரு புலமை, இதெல்லாம் ராகு பகவானுடைய அருள் இருந்தால் நிச்சயமாக நடக்கும். பொதுவாக ராகுவுக்கு வந்து நம்ம பார்க்குற பலன்கள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விதமான உயர்வை வேகமாக எல்லாருக்கும் பிடித்தமான வகையில் இருக்கும். ஏன்னா நம்ம படிப்படியாக ஏறதோட இப்போல்லாம் எல்லாருமே லிஃப்டில் ஏறி மாடிக்கு போகிறத தான் விரும்புகிறாங்க. அந்த மாதிரி லிஃப்டில் போகிற மாதிரியான பலன்களை தரக்கூடியவர் ராகு பகவான்.
கேது பகவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, கேது பகவான் யாருக்கெல்லாம் பன்னெண்டாவது வீட்டில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இதுதான் கடைசி பிறவி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி இந்த ராகு கேது இருவருடைய சஞ்சாரம் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை தரப்போகிறார் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களே, நடைபெற இருக்கின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று rahu ketu peyarchi, அந்த பயிற்சி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கன்னிராசியை பொறுத்தவரை ஆறாவது வீட்டில் ராகுவும் பன்னிரெண்டாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற விரயஸ்தானத்துக்கு கேது பகவானும் வர இருக்கின்றார்கள். கூடவே பத்தாவது வீட்டில் கன்னிராசியை பொறுத்தவரை ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பத்தாவது இடத்துல குருவும், கலத்தரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஏழாவது இடத்துல சனி பகவானும் சஞ்சாரம் செய்து பலாபலன்களை தர இருக்கின்றார்கள். கன்னிராசியை பொறுத்தவரை பொதுவாகவே நல்ல பலன்களை தரும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ராகுவை பொறுத்தவரை மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் சிறப்பான இடம். அந்த வகையில் ஆறாவது வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார் ஒன்றரை வருடங்கள். ஆனாலும் ஆறு அப்படிங்கிறது ருணருத்ர ரோகஸ்தானம்னு சொல்லுவோம். குறிப்பாக பெண்கள் மூலமாக பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் இவங்களுக்கு ஆதரவாகவும் அதே நேரத்தில் உதவிகரமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையும் கூடவே ஏற்படும். அதாவது ஆபத்து எங்கே இருக்குன்னு புரியாத ஒரு காலகட்டமாக இருக்கும். நோயை எதிர்க்கின்ற அல்லது நோயிலிருந்து தைரியமான வெளியிலே இருக்கின்ற ஒரு ஆரோக்கியமான உடல் உறுதியை பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். நோய் உள்ளுக்குள்ளே இருக்கும், இருந்தாலும் அந்த மனோ தைரியத்தில் அதை எதிர்கொள்கின்ற தன்மை இருக்கும். பகைவர்களை எளிதாக வெற்றி பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பிரம்மாண்டமான எண்ணங்களுக்காக சில கடன்களை வாங்கி அதிலிருந்த சில சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்ளுகின்ற காலகட்டமாக இருக்கும். அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. வீடு வாங்குறேன்னு நம்ம வந்து பெரிய அளவில் கடனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் சிரமப்பட்டு அந்த வீடை விற்று கடனை அடைக்கின்ற கஷ்டப்படு கடனை அடைத்தது மட்டுமல்லாமல் பண நஷ்டத்தை அடைகின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம்.
ஆனால் ஆறாவது வீட்டில் அதே நேரத்தில் கடன் மூலமாக வாங்கிய பிரம்மாண்டமான வீடு உங்களுக்கு சொத்தாக வருகின்ற வாய்ப்பும் இருக்குது. அதாவது இந்த ஆறாவது வீட்டில் ராகு பகவான் கொஞ்சம் கலப்படமான பலன்களை தருவார். கலப்படம்னா நீங்கள் எது ஆபத்துன்னு சொல்கிறீங்களோ அதுலேருந்தே நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஒரு புரியாத காலகட்டமாக இருக்கின்ற வகை தான் இந்த ஆறாவது வீடு. பொதுவாக அது பெரிய பிரச்சனைகளை தராது. ஏன்னா குருவோட ஒன்பதாவது பார்வை ராகுவின் மேல் வீழ்கின்ற காரணத்தினால் ராகுவினால் ஏற்படுகின்ற தோஷங்கள் வெகுவாக குறையும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிலருக்கு பிறக்க குழந்தை பிறக்கப் போகிறது என்றால் அது பெண் குழையா குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். மொதல் குழந்தையும் பொன் குழந்தை, இப்பவும் பெண் குழந்தையா அப்படின்னு வருத்தப்பட்டாலும் பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயமும் அல்லது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடிக்கடி உங்கள் வாழ்க்கையில் குறுக்கீடு நடப்பதும் இந்த ஒன்றை வருடங்கள் நடக்கும். கேதுவை பொறுத்தவரை பன்னெண்டாவது இடத்துல கேது, ஜாதகத்தில் பன்னெண்டில் இருந்தால் இதான் கடைசி பிறவின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் நம்ம இப்போ கோச்சாரப்படி பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஞானம் ஏற்படலாம். என்ன பெரிய வாழ்க்கை நம்ம வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு பெரிய இதா அப்படின்னு ஒரு விரக்தி மனப்பான்மை ஏற்படலாம். எல்லாம் இருந்தும் எதையும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படலாம். சில பேருக்கு சன்னியாசி வாழ்க்கை இருக்கலாம். திருமணமானாலும் வெளியூரில் வேலை பார்க்கறது அல்லது வெளிநாடுகளில் ஒன்றரை வருஷம் வேலை பார்க்கறது போன்ற தன்மைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். பன்னெண்டில் கேது இருக்கிறது. ஏற்கனவே நம்ம வந்து ராகு பன்னெண்டில் இருக்கிறத பார்த்தோம். அதே மாதிரி பன்னெண்டாவது வீட்டில் கேது இருப்பதால் நம்ம கணவன் மனைவி பிரிவு ஏற்பட்டாலும் அது ஆதாயமான பிரிவாக இருக்கும். வெளிநாட்டில் செஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் டெபுடேஷனில் போகிற மாதிரி இருக்கும். அல்ல வெளியூரில் ப்ரமோஷன் கிடச்சி போகிற மாதிரி இருக்கும். இங்கே இப்போ பசங்க ஸ்கூல் காலேஜுக்காக இங்கே தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அங்கே போய் தனியாக தங்க வேண்டிய ஒரு காலக்கட்டாயம் ஏற்படும். ஆகவே கேதுவும் நன்மைகளுக்கு பின்னால் சில சிரமங்களுக்கு பின்னால் நன்மை தருகின்ற அமைப்பில் தான் இருப்பார். ராகு கேது இரண்டு கிரகங்களுமே சற்று சுமாரான பலன்களை தந்தாலும் அந்த ராகு கேதுவினால் ஏற்படுகின்ற சிரமங்களுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு நன்மை இருக்கின்ற ஒரு காலகட்டத்தை பார்க்கலாம். கஷ்டமாக இருந்தால் கூட முடிவு சுபம்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு பின்னாடி சொத்து சேருகின்ற ஒரு விஷயம். அதே நேரத்தில் ஆறாவது வீட்டில் ராகு இருக்கிற இந்த காலகட்டத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு ப படித்த உடனே கை மேலே வேலை கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். மாணவர்கள் கொஞ்சம் படிப்பிலிருந்து திசை திரும்புகின்ற ஒரு கட்டாயமும் இருக்கும். விளையாட்டு போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் இந்த ஆறாவது வீடு வியாபாரம், தொழில் சார்ந்தவங்களுக்கு ரொம்ப நல்ல பண வரவை தருவார். நல்ல வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். சில பேருக்கு என்ன ஆகும்னா வியாபாரம் நடக்கும், ஆனால் கையில் பணம் வராது, எல்லாமே பின்னாடி வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆனால் மொத்தத்தில் நமக்கு லாபம் என்று சொல்லுகின்ற வகையில் சிறப்பான ஒரு கலப்படமான காலகட்டமாக தான் இது இருக்க போகிறது. கன்னிராசியை பொறுத்தவரை குரு பகவான் பத்தாவது வீட்டில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். அதனால் கவலை இல்லை. வேலை சம்பந்தமான சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் வேலையில் நிச்சயமாக வருமானம் வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். குரு பகவானுடைய பார்வையானது கன்னி ராசிக்கு ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடங்களில் உயர்றதுனால ரொம்ப அற்புதமாக இருக்கும். தனஸ்தானம் நல்லா வலுத்து இருக்கிறதுனால பணம் வருகின்ற காலகட்டமாக இருக்கும். நாலாவது வீடு சுகஸ்தானம், வண்டி வாகனம், நிலம், வீடு போன்ற விஷயங்களில் நல்ல ஆதாயம் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆறாவது வீட்டை பார்க்கறதுனால நோய் நொடிகள் எல்லாம் இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டெபுடேஷனில் எங்கேயாவது போகிற மாதிரி இருக்கலாம், அல்லது சில பேருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கலாம். சில பேர் வீடு மாற்றுகின்ற தன்மையும் இருக்கலாம். ஏதோ ஒரு மாற்றம் குடும்பத்தில் நிகழ போகிறது. அது முன்னேற்றத்துக்காகவும் சந்தோஷத்துக்குமானது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கன்னிராசியை பொறுத்தவரை கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சாலும் ஆதாயம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.